அரியலூர் எனக்கு வந்து அந்த மண்ணில் கால் வைக்கும் போதே எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு வீரம் கிடைச்சது. ஸோ அந்த வீரம், அந்த வீரத்துக்கு தகுந்த மாதிரியே வந்து ஒரு இளம் இள பரத் வீரத்துக்கு சொந்தக்காரனா இந்த தமிழ் சினிமாவுக்கு அடுத்த ஒரு சிறந்த ஒரு நாயகனா வரக்கூடிய ஒரு இள பரத் எனக்கு ஒரு நல்ல ஹீரோவா கிடைச்சாரு. இப்பவே அவருக்கு மூணு படம் வந்து ஹீரோவா கால்ஷீட் கிடைச்சிருக்கு. சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அவருடைய ரைட் டைமிங் அது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஜயோ அஜித்தோ ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா நம்ம கண்டிப்பா பார்ப்போம்.
படத்தினுடைய இயக்குனர் சோ கிடா விருந்துன்னு சொல்லி கஞ்சா கருப்பு அவர்களை வந்து இயக்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உதய், காயம், விழித்தெழு, இரவில் ஆட்டம், அடையாளம். ஏற்கனவே ஒரு டைரக்டர் சார் சொல்லியிருந்தாரு அவருடைய படங்களுடைய பெயர்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும்னு. அதே போலதான் இப்ப அவருடைய ஆறாவது படமா தோற்றம் படத்திலையும் வந்து ஒரு வித்தியாசமான டைட்டில் வச்சிருக்கிறாரு. சோ படத்தை பத்தியும் படக்குழுவினர் சார்ந்தும் பல விஷயங்களை பேசுறதுக்காக படத்தினுடைய இயக்குனர் திரு ஏ தமிழ்செல்வன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர் மற்றும் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்கள், இந்த என்னுடைய அழைப்பை ஏற்று எல்லா அங்கிருந்து ஊர்ல இருந்து வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம இந்த மாதிரி ஒரு இயக்குனர் ஆகணும்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்ம பேரரசு சார் மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு இயக்குனர் ஆகணும்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் கனவு. ஆனா சாருடைய ஆக்ஷன் ஆக்ஷன்லாம் பார்த்து நான் நிறைய ரோல் மாடல் நிறைய கத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஒரு நல்ல இயக்குனராக வரணும்னு என்னுடைய ரொம்ப நாள் கனவு கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி நான் வேலை செஞ்ச என்னுடைய இயக்குநர்கள் ரவிச்சந்திரன் சார், அப்புறம் பத்மராஜ் சார், ஸோ என்னை வாழ்த்து வந்திருக்கும் என்னுடைய நண்பர் டென்னிஸ். நானும் டென்னிஸும் வந்து எப்பயுமே வந்து நிறைய நண்பர்கள். ஸோ தோற்றம் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கதையை டிஸ்கஸ் பண்றதுக்கு ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்கிரிப்டை வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த படத்துடைய ட்ரைலரும் சாங்கும் நீங்க கேட்டிருக்கீங்க, எப்படி வந்திருக்குன்னு ஒரு நல்ல ஒரு கரகோஷத்தோட சொன்னீங்கன்னா thank you. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அரியலூர் எனக்கு வந்து அந்த மண்ணில் கால் வைக்கும் போதே எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு வீரம் கிடைச்சது. ஸோ அந்த வீரம், அந்த வீரத்துக்கு தகுந்த மாதிரியே வந்து ஒரு இளம் இள பரத் வீரத்துக்கு சொந்தக்காரனா இந்த தமிழ் சினிமாவுக்கு அடுத்த ஒரு சிறந்த ஒரு நாயகனா வரக்கூடிய ஒரு இள பரத் எனக்கு ஒரு நல்ல ஹீரோவா கிடைச்சாரு. சோ அந்த அந்த ஹீரோ வந்து இன்னைக்கு என்ன எனக்கு நேற்று ஒரு போன் கால், நான் ட்ரைலரை வந்து அனுப்பும் போதே வந்து தம்பி இந்த இவரை நம்ம அடுத்த படத்துக்கு வந்து கண்டிப்பா நம்ம இவரை மெயின் லீடா பண்ண வச்சிருவோம், அவர்கிட்ட நீங்க சொல்லாதீங்க, மேடையில அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. சோ ரெண்டாவது வந்து தலைவர் அவரு வந்து அவர் அடுத்த படம் தயாரிக்கிறாரு, அடுத்த படத்துலயுமே இள பரத்தை தான் ஹீரோவை வச்சு பண்ணணும்னு சொல்லி இப்பவே அவருக்கு மூணு படம் வந்து ஹீரோவா கால்ஷீட் கிடைச்சிருக்கு.
சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அவருடைய ரைட் டைமிங் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஜயோ அஜித்தோ ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நல்ல ஒரு ஒரு டெடிகேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு. சார் எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம், நான் நான் எதிர்பார்க்கறதுக்கு மேல ஒரு அவுட்புட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவரு. தம்பி நல்லா கண்டிப்பா வருவாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஹீரோயின் வசுந்தரா நல்ல ஒரு டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட். எங்க சேலத்துல சேர்ந்த அந்த பொண்ணு கண்டிப்பா வந்து சேலம் மண்ணில் இருக்க எல்லாருமே நல்ல ஹீரோ, நல்ல வரக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்ல ஹீரோயினா தான் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு ஒரு நல்ல ஹீரோயினா வந்து ஃபியூச்சர்ல வர போறாங்க. சோ இந்த படத்துல எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த படத்தை வந்து எடுக்கலான்னு முன் வந்து எங்க நாங்க ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணது நானும் ராஜா அமையப்பர் எங்க அப்பா அவர் வந்து எனக்கு வந்து எங்களுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலுல வச்சிக்குவா அப்படிங்கிற ஒரு படம் வந்து முத முதல்ல எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து சினிமா சினிமா நாங்க வந்து தொடர்ந்து வச்சிக்குவா, அஞ்சல் துறை, கெடா விருந்து, உதய், விழித்தெழு, காயம், சோ தொடர்ந்து நாங்க பல படங்கள் வந்து சேலத்தை சார்ந்து நாங்க சேலத்தை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரே டீம். மியூசிக் டைரக்டர் நானும் அஞ்சாவது படம், சோ ஸ்டண்ட் மாஸ்டர் எனக்கும் அவருக்கும் அந்த மாதிரி தொடர்ந்து ஒரே டீம். எடிட்டர் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரே டீம். நான் போன மேடையில சொல்லும் போது எனக்கு அஞ்சாவது படம் இது என் டீம், என்னுடைய என்னுடைய டீம் வச்சு நான் பண்றேன். ஆறாவது படமும் என்னுடைய டீம். இது நாங்க வந்து ஒன்னா பண்றோம். இதே மாதிரி பல படங்கள் நாங்க பண்ணுவோம். பல வெற்றி படங்களை வந்து நாங்க தயாரிக்க போறோம். ஏன்னா இதுல தயாரிப்பாளர் வந்து இளங்கோ சார், கண்டிப்பா நான் வந்து அவரை பத்தி நான் பேசியே ஆகணும். அவரு அவரும் நானும் சந்திக்கும் போது வேற மாதிரி ஒரு தோட்டத்துல தான். இன்னைக்கு வந்து அவரை வந்து என்னைய வந்து உரிமையா தம்பின்னு தான் கூப்பிடுவாரு. ஏன்னா என்னைய தம்பின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவர் உரிமையா என்னை திட்ட முடியும். அதனால வந்து ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதர் அவர். எனக்கு வந்து கிடைச்சி அந்த தயாரிப்பாளர்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னோட ஒவ்வொரு படத்துலயுமே எல்லா தயாரிப்பாளர்களுமே கண்டிப்பா வந்து உட்காந்து என்னை வாழ்த்துவாங்க. அதே மாதிரி இந்த படத்துலயும் என்னுடைய தயாரிப்பாளர் எல்லாரும் வந்திருக்காங்க. எங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் வந்து என்னை வாழ்த்துனாங்க. அதே மாதிரி அந்த நண்பர் தீபக், நான் அவரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். சினிமா நாங்க ஆரம்பத்துல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு நாங்க ஒன்னா படம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து அவரு ஒரு தயாரிப்பாளரா வந்து ஒரு படம் பண்ண போறாரு. என்கிட்ட சொன்னாரு, மச்சான் நீ தான் பண்ண போற, அந்த படம் நீ தான் நான் பண்ண போறேன்ட்டு. அது அதுக்கான முயற்சிகள் நாங்க நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தோற்றம் மிகப்பெரிய பரத்துக்கும் சரி, இந்த படத்துக்கும் சரி, இதுல வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றமா இருக்கும். காரணம் எனக்கு ரொம்ப ஒரு அரியலூர் அந்த மண்ணு சார் சொன்னாரு, சார் சொன்னாரு அரியலூர்ல எங்க கேமரா வச்சாலுமே எந்த இடத்த திருப்பினாலுமே அவ்வளவு அருமையான ஒரு லொகேஷன். அடுத்து அடுத்து நம்ம படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அடுத்து படம் பண்ணணும் டைரக்டர்ஸ் நினைக்கக்கூடிய லொகேஷன்ஸ் வந்து அங்க பயங்கர பிரம்மாண்டமா இருக்கும். எங்க திருப்பினாலும் பார்த்தா முந்திரி தோப்பு, இந்த பக்கம் திருப்பினா ஒரு அழகான ஒரு பலா, சோ எல்லா பக்கமும் ஒரு கிரீனிஷா அவ்வளவு அழகான ஒரு நல்ல லொகேஷன் கிடைச்சது எனக்கு. அந்த லொகேஷன் தகுந்த மாதிரி கதையும் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா இந்த படம் வந்து தேட்டர்ல போய் எல்லாரும் போய் பார்க்கணும்.
ராஜா அமைப்பா சார் சொன்ன மாதிரி சேலம் கண்டிப்பா நான் அஞ்சு படம் சேலத்துல தான் பண்ணேன். அதோ எனக்கு அரியலூர் ரொம்ப பிடிச்சது காரணம்னா சேலத்துல என் மண்ணில் நான் பண்ணதை விட என் அரியலூர் மண்ணில் வீரமா நான் பண்ணதுக்காக ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. அதே மாதிரி ராஜா மேப்பர் ஐயா எங்க அப்பா சொன்ன மாதிரி எங்களுக்கு நாங்க கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் ஒரு படத்தை வந்து எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க திரைக்கு கொண்டு வந்து நாங்க முயற்சி பண்றோம். நாங்க ஒரு நூறு தேட்டர் நாங்க ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சு நாங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டா நூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணணும்னு நாங்க தேட்டருக்கு போறோம். கடைசி நேரத்துல எங்களுக்கு தேட்டர்ஸ் கடைசி கடைசியா கிடைக்க மாட்டேங்குது. சோ இதனாலதான் நான் எங்களுக்கு வந்து சரியான தேட்டர்ஸ் கிடைக்காதப்போ நாங்க வந்து பெரிய நாங்க நினைச்ச ஒரு இலக்கை எங்களால் அடைய முடியல. சோ எல்லா எங்களை நமக்கு தயாரிப்பாளருக்காக குரல் கொடுக்கும் நம்ம ராஜன் சார் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன்லயுமே அவர் குரல் கொடுப்பார். தயாரிப்பாளர்களுக்கு வந்து சின்ன தயாரிப்பாளர்களுக்கு எப்படியாவது நாங்கள் தேட்டர்ஸ் கொடுங்க தேட்டர்ஸ் கொடுங்க. அதனால பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நாங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுக்கிறோம். அந்த படம் திரைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு அதுக்கான ஒரு முயற்சிகள் சங்கத்து மூலியமாவோ ஏதாவது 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 ஒரு வாய்ப்பு மூலியமாவோ கிடைக்கிறதுக்கு சிறு படங்களுக்கு தேட்டர்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு இந்த படம் அடுத்த மாசம் திரைக்கு வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணிருக்கோம். தோற்றம் இது ஒரு அருமையான ஒரு ஒரு கதை. இந்த கதைக்களம் வந்து ஒரு வில்லேஜ்ல இருந்து ஒரு அழுக்கான தோற்றத்துல தாம் பிள்ளையோட கல்யாணத்துக்காக நகை வாங்க வரக்கூடிய ஒரு பெரியவர் சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய இந்த அழுக்கான தோற்றத்தை பார்த்து என்ன நடக்குது சிட்டில, அதுக்கப்புறம் அந்த பெரியவர் வந்து இருந்தாரா இல்லையா, அந்த தோற்றம் அந்த கதையில வந்து என்ன மாற்றத்தை அந்த பெரியவர் கொண்டு பண்ணுச்சுங்கிறத கதையில வந்து ஒரு நல்ல ஒரு அருமையா சுவாரஸ்யமா சொல்லியிருக்கேன். இந்த படத்தை கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. எங்களை மாதிரி வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு பெரும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு பேசுறதுக்கு என்னன்னா எங்களுக்கு தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து கடைசி நேரத்துல நாங்க தோத்துட்டே இருக்கோம். சோ அதுதான் எங்களுடைய ஆதங்கமே. சோ அதுக்கான ஒரு முயற்சி மட்டும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்களும் சப்போர்ட் பண்ணணும். இதை எங்களுக்கு நீங்க பப்ளிசிட்டி பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.